ஜப்பான்ல இருந்து எவ்வளவு பறவைகள் இந்தியாவுக்கு வருது, தமிழ்நாட்டுக்கு வருது? சைனாவில இருந்து வலசை பறவைகள் எப்ப வருது, எந்த மாசம் வருது, எங்க தங்குது? ரஷ்யாவில இருந்து எவ்வளவு பறவைகள் வருது? ஆஸ்திரேலியால இருந்து பெலிக்கன் வருதா, பிளமிங்கோ வருதா? இதெல்லாம் கணக்கு வச்சிருக்கிறல்ல. இல்ல தமிழ்நாட்டுல கால்நடைகள் எவ்வளவு இருக்கு, அதுல எத்தனை மாடுகள் தெருவுல மேய்ஞ்சிட்டு இருக்குன்னு கணக்கு வச்சிருக்கிறல்ல. தமிழ்நாட்டுல எத்தனை தெருநாய்கள் தெருவுல சுத்திட்டு இருக்குன்னு கணக்கு வச்சிருக்கல ஐயா. எத்தனை ஆமைகள் எங்கிருந்து வருது, எவ்வளவு முட்டை போடுது, இதெல்லாம் கணக்கு வச்சிருக்கல ஐயா. ஏன் தேர்தல் நேரத்துல எல்லார் வீட்லயும் இந்த வீட்டுல இந்த ஜாதி, இந்த தேர்தல், இந்த கட்சி, இந்த ஓட்டு, இவ்வளவு ஓட்டு, இந்த அந்த கணக்கெல்லாம் நீ வச்சிருக்கல தனிப்பட்ட முறையில். இந்த பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு, இந்த பிள்ளைங்களுக்கு வேலைக்கு, இந்த பிள்ளைங்க சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்ற நோக்கத்திலே ஒரு கணக்கெடுப்பு ஏன் நடத்தக்கூடாது, ஏன் நடத்த நீங்க மறுக்கிறீர்கள், ஏன் தடுக்கிறீங்க? ஏன்னா திமுக அப்படித்தான், திமுக அப்படித்தான். அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் முன்னேறக்கூடாதுன்னு தெளிவா இருக்கிறாங்க. அப்படி ஏதாவது கொஞ்சம் முன்னேற்றம்னா ரெண்டு பேரோட சண்டையை மூட்டி விட்டுடுவோம். அதுல பிஹெச்டி படிச்சு வச்சுக்கலாம், சண்டையை மூட்டி விட்டு விடணும், முடிஞ்சு போச்சு. அப்புறம் அடிச்சு இவங்க அடிச்சுக்கிறது, இவங்க அடிச்சுக்கிறது, இவங்க அடிச்சுக்கிறது, ஐயோ. அதனால நம்ம நோக்கம் அனைத்து சமூகங்களும் முன்னேறணும். அப்பதான் நீடித்த முன்னேற்றம், சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் சொல்றது அதான் வேண்டும்.